இதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே இரண்டு மூன்று விஷயங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை முதல்ல நம்முடைய இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க அந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதி மக்கள் மன்றத்தில் இருக்கு அந்த கடிதத்தோடு கிட்டத்தட்ட இருநூத்தி பக்கம் அதற்கான ஆதாரங்களையும் அழைச்சிருக்கிறாங்க எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் எயிட் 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 எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் துறையில அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய துறையில நடந்திருப்பதாக இடி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு கடிதம் அளித்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறாங்க நமக்கு தெரியும் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் பி செக்ஷன் அறுபத்தி ஆறு இடிக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது வேறொரு கேஸ்ல சோதனை பண்றாங்க அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது இடியினுடைய கடமை இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கேஎன் என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி கேஎன் ரவிச்சந்திரன் கேஎன் மணிவண்ணன் அவர்களுடைய இல்லத்துல வேறு வேறு பகுதியில நடத்தப்பட்ட ரைடுல கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் இவங்க ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டவுன் பிளானிங் ஆபிசர் ரெண்டு லட்சம் பேர் எழுதுறாங்க அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துறாங்க அதுல எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக நூத்தி ஐம்பது கடைசி அந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் நேரடியான ப்ரூஃப் வந்து இடி அளிக்கிறாங்க வாட்ஸ்அப்பில் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க பணம் யாருக்கிட்ட கொடுத்தாங்க அஃபீஷியலாக அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கேஎன் நேருனுடைய சகோதரர் அவரு கையில் கே கே ரவிச்சந்திரன் அவருடைய கையில் வாட்ஸ்அப்பில் அந்த முழு லிஸ்ட் இருக்கு பிரிலிமினரி பரீட்சையில் பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்டில் பேரை சேர்த்துறார் இது போன்ற பல ஆதாரங்களில் இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதை திரட்டி சேகரித்து

பணம் வாங்கி வேறு வேறு இடத்துல புரோக்கர் மூலமாக அதை நிறைய அக்கவுண்ட் மூலமாக மணி லாண்ட்ரிங் பண்ணியிருக்கிறாங்க இத்தனை கொடுத்தது வேறு மாநிலமா இருந்தா இன்னால அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணிருக்கணும் இது இடி வந்து சாதாரணமா ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு சொல்லிங்க கடிதத்தோடு நூத்தி ஐம்பது செலக்டட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறார் அதன் பிறகு கேஎன் ரவிச்சந்திரன் கேஎன் மணிவண்ணன் கேஎன் என் நேருவனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர் ஆறு பேர்த்தினுடைய வாட்ஸ்அப் மொபைல் போன் டிரான்ஸ்கிரிப்ட் அவங்களுக்குள்ள என்ன பேசுனாங்க ஒரு புரோக்கர் கேஎன் ரவிச்சந்திரன் அவங்க பேசின ரெக்கார்டட் கால் இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அதை பத்தி எதுவுமே பேசாம கேஎன் என் பதில் சொல்றாங்க இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இதுல உடனடியா தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும் என்ன எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகுதான் இடி களத்துக்கு வர முடியும் இடியை பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாம இடி தன்னுடைய விசாரணை ஆரம்பிக்க முடியாது அதன் அடிப்படையில் தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தி அடிப்படையில் ப்ரூஃப் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க இடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்லை அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இடி நடவடிக்கை எடுக்கும் ஏன்னா மணி லாண்டரிங் நடந்திருக்கு இது எதுவுமே இல்லாம காலையில முதலமைச்சர் அவர்கள் சமூக வலைதளத்தில் போடுறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை பத்தி தப்பா பேசிட்டாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டி எம் கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார் திராவிட நம்ம தாம்பரம் பாரத் வித்யாசிரம் ஸ்கூல்ல நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு சிட்டியோட சோலார் பவர் ஒர்க் ஷாப் நடக்க இருக்கு இந்த ஒர்க் ஷாப்ல உங்க பசங்களை நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை இது டிஎம் கே ப்ரூஃப் நம்முடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை போட்டு ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கோம் நம்ம பிஜேபி தமிழ்நாடு என்னுடைய சமூக வலைதளம் நம்முடைய நைனார் என்ன எல்லாத்திலயும் நீங்க பாக்கலாம் அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரில் இருந்து இங்கே பணிபுரிய கூறியவங்களை மிக மோசமா பேசினாங்க டிஆர்பி ராஜா திரு பொன்முடி திரு ஆ ராசா இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் பான்புராக்கு வாய டாய்லெட் கட்டுறவங்க இதை தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்தினாங்க அதனால இன்னைக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் இந்த துறையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுறாங்க இவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவருடைய நடவடிக்கை இருக்கு சத்திய பிரமாணத்தை பொறுத்தவரை இந்திய அரசியல் சமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும் மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும் ஆனா பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு முதலமைச்சர் பொய்ய சொல்றாருன்னா சத்திய பிரமாணத்துக்கு எதிராகத்தான் அவர் நடவடிக்கை இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் எதுக்கு பை பேசி சுத்துறாரு இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல்ல அட்டன் பண்ணும் இது முதல் ஊழல் இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்துருச்சு திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில விவசாய பெருமக்கள் இருந்து வாங்கக்கூடிய பேடி நெல் அந்த பேடியை டைரக்ட் ப்ரொக்ரூட்மெண்ட் சென்டர் டிபிசி நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரி கான்ட்ராக்ட் அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாது ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணுவோம் இந்த லாரியில கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும் எனக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து பாரதிய கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பத்தி பேசுறாங்க என்ன பேசுறாங்க நெல் கொள்முதலை சரியா நீ வாங்கல நீ வாங்கி அதை கொண்டு வர்றக்கே நாற்பத்தி நாள் சில இடத்துல ஆயிருக்கு ஆனா இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொண்டு வரணும் அதிலும் ஊழல் செய்து அதுல நூத்தி அறுபது கோடி ரூபாய் அதை இன்னைக்கு நம்முடைய சமூக வலைதளத்தில் நம்ம போட்டிருக்கோம் இது சம்பந்தமாக ஏற்கனவே அரப்பு ஒரு இயக்கமும் பேசி இருக்கிறாங்க இன்னைக்கு ஒரு தனியார் பத்திரிக்கை சம்பந்தமாக விழாவரியாக அதுல பாதிக்கப்பட்ட லாரி ஓனர் ட்ரக் டிரைவர் அவங்ககிட்ட பேசி விழாவரியாக அதை பத்திரிகையிலும் பரிசுரம் பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க நூத்தி அறுபது கோடி ரூபாய் திரு சக்கரபாணி அவர்களுடைய துறை கோடி ரூபாய் திரு இத பத்தி எதுவுமே வாய் திறக்காத முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாங்க மூன்றாவது ஒரு விஷயம் என்று சொன்னோம் சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நேற்று நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி சிஇஓ அவர்கள் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நிறைய கட்சிகள் ஆதரவு கொடுக்கிறார்கள் அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல் இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்க இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியலை நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டி இருக்கின்றது எட்டு முறை இந்திய அளவில் தமிழ்நாட்டுல கடைசி அப்போ நடத்தப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்தி இருக்கோம் தமிழ்நாட்டிலையும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தி இருக்கோம் தலைமை தேர்தல் அதிகாரி தலை எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து யாரு ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கும் இத பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல முழுமையாக நடத்தி முடித்தப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துருச்சுன்னு ஒருத்தர் சொல்ல ஹண்ட்ரட் பெர்சென்ட் கிளீனா நடத்திருக்காங்க இன்னைக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார ஏன்னா மாநில அரசு தான் ஆபிசர்ஸ் கொடுக்கணும் ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆஃபீஸர் பிஎல்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலெக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இஆர்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு தாலூக்காக்கு அசிஸ்டன்ட் எலெக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரேன் ஆஃபீஸர் ஏஇஆர்ஓ கொடுக்கணும் இதெல்லாம் மாநில அரசனுடைய கடமை ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் இதை ஃப்ளாப்பாக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கின்றார் அதனால் எங்களுடையது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓ தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதாவது பி எல் இருக்கட்டும் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசரா இருக்கட்டும் நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழ் அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதை தான் சொல்றோம் இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு மிக முக்கிய விஷயங்கள் ஆனால் இதை தவிர எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம் அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்புவதில் முழு கவனத்தில் இருக்கிறாங்க இதை மூன்றையும் உங்களிடம் சொல்லணும் அதுக்கப்புறம் நம்முடைய திருப்பூர்ல சின்ன காளிபாளையத்தில் திருப்பூர் மாநகராட்சி இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு நம்முடைய பல்லடத்துக்குள்ள சின்ன காளிபாளையத்தில் கொட்டுறாங்க திருப்பூர் மக்கள் நல்லா இருக்கணும் இது தேவையெல்லாம் பாத்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் கோயம்புத்தூருக்கு சண்டை உண்டாக்குறாங்க இதே மாதிரி வெள்ளலூர் ஒரு காலத்துல அவ்வளவு பறவைகள் வந்திருக்கக்கூடிய சரணாலயமா இருந்த வெள்ளலூர்ல ஆயிரக்கணக்கான டன் குப்பைகளை கொட்டி பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தி அந்த பக்கமே போக முடியாத அளவுக்கு அதே இடுவாய் ஊராட்சியில இதற்கு முன்பு கிராம சபை கூட்டத்தில் குப்பையை கொண்டு சொன்ன வராதுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்து அதனால் உடனடியாக திருப்பூர் மாநகராட்சி இதை கைவிட வேண்டும் என்று கேட்கின்றோம் இதை தாண்டி நீங்க குப்பையை கொண்டு வந்த முதல் லாரியை தடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் நாங்கள் எல்லோருமே முதல் லாரிய போறோம் அதனால திருப்பூருக்குள்ள பணம் கொடுத்து எப்படியாச்சும் அவ்வளவு வருமானம் வரி கட்டக்கூடிய ஒரு மாவட்டம் ஒரு பகுதி அந்த குப்பையை கொண்டு வந்து இன்னொரு பகுதியில கொட்டி தேவையில்லாத பிரச்சனை உருவாக்காதீங்க அதே இடத்துல மத்திய அரசனுடைய மூங்கில் பூங்கா இருக்கு வன மரபியல் வனப்பெருக்கு மத்திய அரசனுடைய நிறுவனம் மூங்கில் பூங்காவை சின்னக்காளிபாளையத்துல உருவாக்கி இருக்கிறாங்க அங்க ஆக்சிஜன் கொடுக்கணுங்கிறக்காக இந்த குப்பையை இந்த மூங்கில் பூங்காக்கு ஆப்போசிட்லயே வந்து கொட்டுறாங்க அதனால் இதையும் கடுமையாக கண்டிக்கின்றோம் இதையும் உடனடியாக மாநில அரசு தலையிட்டு கவனம் கொடுத்து அந்த குப்பையை கொண்டு வந்து சின்ன காலிபாளையத்தில் கொட்டுகின்ற நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் நண்பர்கள் உங்களுக்கு கேள்வி இருக்கும் கேளுங்கண்ணா பதில் சொல்றேன் கேளுக்க கேளுங்கண்ணா சாரிங்கண்ணா அண்ணா இன்னைக்கு அண்ணா இன்னைக்கு இதே ஒரு சிம்பிள் கேள்விங்கண்ணா நியாயமான கேள்விதான் நீ கேட்குறீங்க தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து இருக்கக்கூடிய நம்ம தமிழன் அப்படிங்கிற அடையாளத்தோடு சொல்றோம் என்னை பொறுத்தவரை எல்லோரும் தமிழர்கள் தான் யாராவது நார்த்து இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வருகின்ற காலத்தில் முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத திராவிட முன்னேற்றக் கழகம் தெளிவுபடுத்தணும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் வைக்கக்கூடிய சவால் என்னன்னா தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் அவங்களுடைய டெபினேஷன் ஆஃப் தமிழன் அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு இருக்கிறவங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியுமா அப்படிங்கறத திமுக சொல்லட்டும் இதைத்தான் ஒரிசால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க பேசினாங்க ஒரிசால யார் ஆள வேண்டும் என்பது அங்கிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அடிச்சுக்கிட்டாங்க மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இதை பற்றி யார் விவாதம் வைத்தார்களோ பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க ஆட்சிக்கு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மக்களை மோடி அவமானப்படுத்திட்டாரன் அதைத்தான் நான் இங்கே நண்பர்களிடம் கேட்கின்றேன் என்ன அவமானப்படுத்துறார் திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய அட்டூழியத்தனமான வேலையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க அதுவும் உங்களுக்கு தெரியும் அவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள் மூத்த தலைவர்கள் அசிங்கப்படுத்தி அதை கேள்வி கேட்டால் இவர்களுக்கு எது கோபம் வருது பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் பொய் சொல்லலாமா அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திற்கு எதிரானது என்பதை நாம் கேள்வி கேட்கின்றோம் அண்ணா இரண்டாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா சாரிங்க அந்த அண்ணா அந்த மாதிரி ஒரிசால யாரும் சொல்லவில்லை அதை போன்று யாரும் அவமானப்படுத்தப்படவில்லை ஒரிசாவிலே கேட்கப்பட்ட கேள்வி ஒரியாவை ஆளுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்பதுதான் ஒரிசால கேட்கப்பட்ட கேள்வி அதே கேள்வி திமுக கொடுக்கட்டும் அப்ப தமிழ்நாட்டில் இருக்குன்னா ஒரிசால இருக்கு நான் ஒத்துக்கிறேன் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் நார்த் இந்தியாவில் பிறந்து ஒருத்தவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்திருக்கிறாங்க குடும்பமா ஷிப்ட் ஆயிருக்கிறாங்க கடந்த பத்து வருஷத்துல அவங்க இருபத்தி வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குன்னு ஸ்டாலின் ஐயா சொல்லட்டும் அவர் கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க

அதே நேரத்தில் உடனடியாக விரைவில் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க இப்ப நான் சொன்ன போஸ்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும் பூத் லெவல் ஏஜென்ட் பூத் லெவல் ஆஃபீஸர்ல இருந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும் எலக்ட்ரோல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரோல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்லாம் இது மாநில அரசனுடைய கடமை காரணம் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெப்பிரசன்டேஷன் இதுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கு இதையும் தாண்டி திராவிட முன்னேற்றக் கழகம் குழப்பத்தை ஏற்படுத்தால் நேரடியாக எலெக்ஷன் கமிஷனை தலையிட்டு நடத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய எதிர்பார்ப்புங்க யாருக்கு அதிகாரம் இல்லைங்கன்னா அவங்க பதவியை ரிசைன்மெண்ட் வீட்டுக்கு போனுங்கண்ணா இதை நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார்கள் உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பணும் நான் சொல்ல கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லு ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவனில் போய் ஆனால் அவங்கதான் தான் படிக்காமையால பதவி பிரமாணம் எடுத்துடுறாங்களே அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீள் நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன் நான் பாடுபடுவேன் காப்பாற்றுவேன் எல்லாம் நான் அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விட மாட்டோம் என்று சொன்னால் ரிசைன்மெண்ட் வீட்டுக்கு போங்க இல்லாட்டி ஆட்சியை கலைச்சிருங்க பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவோம் நினைக்கிறேன் அண்ணா வெரி கிளியருங்க அண்ணா அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே ஓட்டர்ஸ் என்ரோல்மெண்ட் ஓட்டர் டேட்டா பேஸ் எலக்ட்ரல் டேட்டா பேஸ் ஒரு மிகப்பெரிய ஃபிராடு வச்சிருக்காங்கன்னா அது திமுக தான் டபுள் என்ட்ரி டபுள் ரெஜிஸ்டர் கிராமத்தில் இருப்பாங்க நகரத்தில் இருப்பாங்க காலையில் சென்னையில் ஓட்டு போடுவாங்க சாயந்தரம் கிராமத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க அந்த மாதிரி ஒரு பெரும் படையே திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் காலம் காலமாக இன்னைக்கு இது நல்லா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் நண்பர்கள் பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல இரண்டு முறை தமிழ்நாட்டில் இதே திருத்தம் நடத்தப்பட்ட பொழுது அன்னைக்கு சில பேர் பிறக்காம இருந்திருக்கலாம் இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு இருக்கும் இவங்க என்ன சொல்றாங்க இரண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல உங்க பேர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம் நாங்க ஜஸ்ட் செக் மட்டும் தான் பண்ணுவோம் இரண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு ஃபார்ம்ல நீங்க இல்லைன்னா ஒரு ப்ரூஃப் கொடுங்க அந்த ப்ரூஃப் பதிமூணு டாக்குமெண்ட் சொல்றாங்க ஆதாரும் கொடுக்கலாம் சிட்டிசன்ஷிப்காக இல்ல இருக்கிற இடத்துக்காக பாஸ்போர்ட் எல்லாமே கொடுக்கலாம் இதுல யாரும் எங்கேயும் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பில்லை இல்லை யாரு ஜென்யூன் ஓட்டர் அவங்க இருப்பாங்க அதை தாண்டி இன்னொன்னு சொல்லி குடும்பத்தை பிரிக்காதீங்க கோயம்புத்தூர்ல தான் பாத்துமே அப்பா இங்க ஓட்டு தம்பி அங்க ஓட்டு பையன் அங்க ஓட்டு இதுல இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல ஒரு குடும்பத்தினுடைய ஓட்டு ஒரு பிளாக் தான் இருக்கணும் அதையும் ரொம்ப ஸ்பெசிபிகா சொல்லி ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து போடக்கூடாது ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் தான் ஒரு வாக்குச்சாவடிக்கு இருக்கணும் அதை நாள் புதிய வாக்குச்சாவடி இப்பவே நீங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்து சொல்லுங்க சோ இந்த அளவுக்கு சிறப்பாக பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் ரிவிஷன் கொடுக்கறாங்க ஜனவரிக்குள்ள முடிச்சு அதன் பிறகு எந்த குழப்பமும் இல்லை தேர்தல் தாமதப்பட போவதில்லை எல்லாமே சரியா போகுது திமுக அதை எதிர்க்கிறாங்கன்னா நேரம் இருக்கு இதை டிசம்பர்ல கொண்டு வரலையே ஜனவரியில கொண்டு வரல இப்பவே கொண்டு வந்திருக்காங்களே அவ்வளவு நேரம் கொடுத்திருக்காங்களே ஒரு மாசம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்பீல் ஒன்றரை மாசம் கொடுத்திருக்காங்க யாருக்காவது அசமாதானம் இருந்தா நாம கீழ இருக்கக்கூடிய தாலுக் அளவில் இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் அசமாதானம் இருந்தா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்பீல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேலேயே அசமாதானம் இருக்கா சீஃப் எலக்ட்ரல் ஆபிசர் செகண்ட் அப்பீல் இவ்வளவு விஷயம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள் யாருடைய வாக்குரிமையும் யாரும் பறிக்க போவது கிடையாது அப்படி இருக்கும் பொழுது பொய்யான குற்றச்சாட்டுகளை திமுக வைக்கிறாங்கன்னா என்ன இருந்தாங்கன்னா அவங்களுடைய போலி வாக்காளர் பட்டியல் வெளியே வரும் என்கின்ற பயம் என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம் உங்க பாப்பா வாங்கண்ணா பீகாரை பொறுத்தவரை நல்லா இருக்கணும் பீகாரை பொறுத்தவரை அதான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னங்கன்னா பீகார்ல இந்த சர் எக்ஸைஸ் சிறப்பு வாக்காள திருத்தம் நடந்து முடிந்த பிறகு ஒரு அப்பீல் கூட வரல முழுமையாக ஃபைனல் டிராஃப்ட் ரோல பப்ளிஷ் செய்த பிறகு ஒருத்தர் வரல காங்கிரஸ் கட்சி இவ்வளவு சொல்றாங்களேண்ணா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பீகார் எலெக்ஷன் அஞ்சு நாள் இருக்குங்கண்ணா எலெக்ஷன் முடியிருக்கு பிரச்சாரம் முடியறது இத்தனை நாட்களா காங்கிரஸ் கட்சி ஒருத்தரை கொண்டு வந்து காட்டல இவர் நியாயமா ஓட்டு போட்டிருக்கணும் நீக்கிட்டாங்க கிடையாது இத்தனை பேசி அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பீகார்ல ஒருவர் கூட தேவையில்லாம இவங்களை நீக்கிட்டாங்க பொய் சொல்லிட்டான்னு கிடையாது ஒண்ணுமே கிடையாது ஜீரோ அப்பீல் அப்படி இருக்கும் பொழுது பீகார்ல மிக சுத்தமாக நேர்த்தியாக நடத்தி இருக்கின்றார் அதுல உச்சநீதிமன்றமும் தலையிட்டு சில விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க ஆதார வச்சுக்கங்க முதல்ல எலெக்ஷன் கமிஷன் ஆதாருக்கு ஒத்துக்கல ஆதார் வந்து குடியுரிமைக்கான அடிப்படை இல்லை ஆனா வசிப்பிடத்துக்கான அடிப்படையா வச்சுக்கங்க அதையும் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய லெட்டர்ல பன்னிரெண்டாவது எவிடன்ஸ் சேர்த்து இருக்காங்க ஆதார் கொடுத்தாலும் ஓகேங்கிறாங்க இவ்வளவு சிறப்பாக நடக்கக்கூடியது இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இரண்டு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு புதுசு கிடையாது நூத்தி தொண்ணூத்தி தொகுதி இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் நாம் இது நடத்தி இருக்கோம் அது புதிது கிடையாது இருபது ஆண்டுகள் கழித்து மறுபடியும் நடத்துறோம் சுதந்திரத்திற்கு பிறகு எட்டு முறைக்கு மேல நடத்தி இருக்கின்றோம் அதனால் திராவிட முன்னேற்றக் கழக மன்னன் ஆர்எஸ் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா காலம் குறைவா இருக்கு இப்போது கொண்டு வரையும் அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க இந்தியா முழுவதும் கொண்டு வரோம் இன்னைக்கு பன்னிரண்டு பீகாரோட சேர்த்து பதிமூணு அசாமை பொறுத்தவரை அவர்களுக்கு தேர்தல் நம்மோடு இருந்தாலும் கூட அவர்களுடைய குடியுரிமை சட்டத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கு காரணம் அசாம் அக்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு அசாமுக்கு தனியா கொண்டு வர போறாங்க இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம் இது பேஸ் டூ பேஸ் த்ரீல மிச்ச மாநிலங்கள் வரும் என்று சொன்ன பிறகு கூட

அதற்கான நேரமும் காலமும் இன்னும் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் நேற்று நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய நினைவிடத்தில் கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம பார்த்தோம் யார் வந்தார்கள் யார் போனார்கள் யார் என்ன பேசினாங்க அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம் ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன் காரணம் அமித்ஷா அவர்கள் திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன் இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக வேலையை நான் செய்கிறேன் இன்னைக்கு யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன் பிடிச்சிருந்தா இருக்க போறேன் பிடிக்கலாம் கிளம்ப போறேன் அவ்வளவுதாங்க என் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன் அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுவேன் ஆனா அரசியல் கட்சியில யாருமே கன் வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம் எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம் எங்களை சொல்ல கேள்வி கேட்டிங்க கேள்வி கேட்டிங்க பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும் எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்குக்காக வேலை பார்க்கறோம் பிடித்தவரை பப்ளிக்குக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியில் இருந்து இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம் அதான் அம்மா கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டேன் சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுறாள் எப்பவுமே பின்னாடி இருந்து நான் பேச மாட்டேன் இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம் பார்ப்போம் என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம் நான் இல்லை எத்தனையோ பேரு நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது மாத்தி மாத்தி பேசுறக்கு மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னு சாரி நான் இருபது வயசுல கரவேட்டி கட்டிட்டேன் இருபத்தஞ்சு வயசுல பூத் தலைவர் ஆயிட்டேன் முப்பது வயசுல தலைவர் ஆயிட்டேன் அறுபது வயசு வரைக்கும் இருப்பேன் அந்த மாதிரி அரசியல் இல்லை நான் முப்பத்தஞ்சு வயசுல வந்தேங்க வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு ஆனால் எனக்கு மாத்தி பேசியெல்லாம் தெரியாது சபநாகரிகம் எல்லாம் தெரியாது இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பேச தெரியாது இப்போதைக்கு வேலையை பாக்குறேன் பத்திரிகை நண்பர்களை பார்க்கும் போது என் கருத்தை சொல்றேன் இன்னும் பொறுத்திருங்கள் சரியான நேரத்தில் நான் பேசுறேன் பதவி எதுக்கு நான் போடணும் பதவி எல்லாம் வெங்காயம் மாதிரி நான் சொல்றேன் அதை உரிச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காது என்ன பதவி போடுவாங்க அண்ணா ஒரு நிமிஷம் என்ன பதவி போடுவாங்க என்ன அண்ணா எனக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல் நேர்மையான அரசியல் இதுக்கு என்ன பதவி வேணும் மகாத்மா காந்தி பல பதவியில இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ஒரே வருஷம் இருந்தார் பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமான பதவிங்கிறது வண்டியில் கொடி மாட்டிக்கிட்டு தரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்து லெட்டர் பேட் போடுறாங்க கிடையாது நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் இன்னைக்கு அதான் சொல்ல போறேன் என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு எனக்கும் காலம் போயிட்டு இருக்கு வருஷம் போனச்சா தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும் வயது இருக்கும் பொழுது நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும் அறுபது வயசு அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க முடியாது நேர் ஊழல் பண்ணாரு லாரி வச்சு அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன் மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன் அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன் என்ன நான் இருந்து அரசியல் பாருங்க முதல் தலைமுறை என்னுடைய குடும்பம் விவசாயி எந்த பேக்கப்பும் தனி எல்லாம் தொடங்கி நடத்த முடியும் நினைக்கிறீங்களா எனக்கு என்னுடைய உயரம் தெரியும் எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மியளவு கூட குறையாது குறையவில்லை எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் ஆனால் நான் ஒரு முதல் தலைமுறை அரசியல்வாதியாக விவசாயியாக நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன் சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன் மனசாட்சி ஒன்னு சொல்லுது வாய் ஒன்னு சொல்றேன் காரணம் தலைவர்கள் சொல்றாங்க தலைவர்களுக்காக சபை மரியாதைக்காக சபை நாகரிகத்துக்காக சில இடத்துல பேச வேண்டி இருக்கு இருந்தும் சில விஷயத்தை பொறித்துக் கொள்ள முடியாது பொறுத்திருந்து பார்ப்போம் நல்லது நடக்கும் நியாயமான கேள்விங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூருக்கு வந்து பாதிப்பு அதிகம் தான் இல்லை என்று நாம் எங்கேயுமே மறுக்கல அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை பியூஷ் கோயல் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கிட்டு இருக்கிறார்கள் நேற்று சவுத் இருந்து நம்முடைய அமெரிக்காவினுடைய பிரதமர் பேசும்போது இதே தான் சொன்னாரு இந்தியாவினோடு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது விரைவில் அறிவிப்பு கொடுப்போம் என்று பியூஷ் கோயல் அவர்களும் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எனக்கு எல்லா நாடுகளும் படக்கூடிய அவஸ்தையை நீங்க பாக்குறீங்க அதனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது ஷார்ட் எல்லாத்துக்குமே நம்ம சொல்றது எளிது இன்னும் வேலை வாய்ப்பு இன்னும் போகாத அளவுக்கு அரசு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதனால விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும் என்பது மத்திய அரசு நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள் பியூஷ் கோயல் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள் காத்திருப்போம் பொறுத்திருப்போம் ஆமாங்கண்ணா அதாவது பூத் லெவல் ஆபிசர் பி எல் ஓ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பூத் அப்ப அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பூத்துக்கு அத்தனை பி எல் ஓ போடணும் அவங்க எல்லாம் ஒரு கவர்மெண்ட் ரேங்க்ல இருப்பாங்க எஸ்டிஎம் குறிப்பாக நம்முடைய தாசில்தாருக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க இன்னைக்கு ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு போடணும் அதையெல்லாம் விரைவில் செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சிஓ சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு சொல்லியிருக்கிறாங்க அதனால் விரைவில் செய்வார்கள் என்று நம்புவோம் செயலினா குரல் கொடுப்போம் பேசுவோம் இங்க தானே இருக்க போறோம் அண்ணா இல்ல அரசு அதிகாரிங்க அரசு அதிகாரியின் மீது நம்பிக்கை வைப்போம் வரக்கூடிய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் மிக சிறப்பாக பணி செய்வார்கள் என்று நம்புவோம் பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணே சரியான நேரத்தில் அண்ணே ஏன்னா நீங்க நான் சொல்லிட்டு என் கம்பெனி திக்குவீங்க இல்லாட்டி நான் தான் மூணு பேர்த்த சேர்த்துன்னா அது ஒரு நாலு பேர் எழுதுவான் நீங்க பசுமொன் போலியா அவங்க மூணு பேர் போனாங்களே பின்னாடி இருந்து இயக்குனீங்களான்னு எழுதுவான் அதனால என்ன என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான் ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன் ஆனா நான் பேசக்கூடாது அதனால எதுக்கு இந்த கருத்தை நான் தெளிவா சொல்லிட்டேன்னா ஊகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லிட்டேன் நானும் எதற்கும் பொறுப்பில்லை அதாக தானாக நடக்கிறது அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன் ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு இருக்காங்க ஆனாலும் அமித்ஷா அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன் திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நான் ரெண்டு நிமிஷம் போதுமே நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கு அதுக்காக அமைதியா இருக்கணும் ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லட்சுமண் ரேகா இருக்கு எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு அந்த எல்லையை கடக்க கூடாது காலம் வரும்போது நான் பேசுறேன் ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் போகலாம் ட்ரெயின்ல போகலாம் காரில் போகலாங்கண்ணா ஃப்ளைட்டில் போகும்போது அவர் வர்றாரு இரண்டு முறை அவரை இரண்டு முறை விமானத்தில் சந்திச்சிருக்கிறேன் ஏற்கனவே சொன்னேன் அன்னை கடந்த முறை தூங்கிட்டாரு நான் முடிச்சிருந்தேன் சார் பைக்கை ரிப்பேர் பண்ணிட்டீங்க டயரையும் மாற்றிடலாமே நிறைய டைம் இருக்கு அரசியல் வாழ்க்கை அவருடையது என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடைய நன்றிங்கண்ணா சரி